ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா குளு குளு காய்கள் தான் கூட்டும் பொரியலுமா இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் வெயிலுக்கு நம்ம உடம்பு கொஞ்சம் தாங்கும். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் யாராக இருந்தாலும் செய்யலாங்க, குழந்தைங்க கூட செய்யலாம். அவ்வளோ சிம்பிள் இது. வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு புடலங்காய் எடுத்திருக்கேன். அந்த புடலங்காய்க்கு ஏற்ற அளவுக்கு நான் பருப்பு எடுத்திருக்கேன். 100 துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா ரேஷன் பருப்பு தாங்க. நல்லா ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புடலங்காவை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி அந்த பருப்பு கூடவே போட்டுக்கோங்க. எல்லாமே அழகாக பாருங்கள். மேலே தோல் எடுத்துருங்க, கண்டிப்பாக தோல் எடுங்க. ஏன்னா வயிறு வலிக்கும் பயங்கரமாக அந்த தோல். அது இல்லாமல் அது மாவு மாதிரி இருக்கும். நீங்கள் சமைச்ச பிறகு மேலே மேலே அப்படியே மிதந்து வரும், நல்லாவே இருக்காது. தோல் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்துக்கோங்க, அதையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு, புடலங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா போட்டாச்சு குக்கரில். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு போட்டிருக்கேன். காய் துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா 100 போட்டிருக்கேன். 2 வேளைக்கு வரா மாதிரி நான் போட்டிருக்கேன். அதனால் கூடவே மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் வீட்டில் அரைக்கிறோம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அது பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுவும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால் நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். காரம் அதிகமாக இருந்தால் இன்னும் கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 சொம்பளவுக்கு தண்ணி விட்டுட்டு கல் உப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த உப்பு தான் சேர்த்துக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்து உப்பு போட்டிருக்கேன். அது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. நார்மல் கல் உப்பும் நல்லது தான், இந்து உப்பு ரொம்ப நல்லது. உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். இப்போ ரொம்பவே நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்து உப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி டாக்டர்ஸே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வாங்கி இது வந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. கேன்சருக்குலாம் கூட இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். அதனால் இதை நான் வாங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 2 உப்புமே யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். சாமிக்கெல்லாம் கொஞ்சம் கல் உப்பு தேவை இல்லைங்களா, அதனால் அந்த உப்பும் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் நான் விசில் விட்டு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம தாளிச்சிடலாம். சும்மா ஒரு கலர் கலந்து விட்டுட்டு இது ஓரமாக இருக்கட்டும், நம்ம தாளிப்பு பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. நான் தாளிக்கிறதுக்காகவே குட்டியாக ஒரு கடாயை வாங்கி வச்சுக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன சின்ன பொருள்னாலே ரொம்ப அழகு தானேங்க, எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா. அதனால் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி இருக்குது, இருந்தாலும் நான் ஒரு குட்டி கடாயை வாங்கி வச்சுக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சீரகம், கடுகு, எண்ணெய் போட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் காரம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு பூண்டு பார்த்தீங்கன்னா தோலோடு அப்படியே தட்டி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதை எடுத்துட்டு இந்த கூட்டில் ஊற்றி நல்லா உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா தண்ணி கூட நான் வந்து கூட ஊற்றிருக்கேன். வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் அப்படியே சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் தண்ணியாக ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே செதுற வச்சுருக்கேன். தாளிப்பு அதில் கொட்டிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான புடலங்காய் கூட்டு தயாராகிடும்.
இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக செய்யலாம். ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து இந்த மாதிரி காயெல்லாம் இருக்குது, ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா இளநீர், நுங்கு எல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் பசங்களுக்கு கொடுத்து பழக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கரும்பு ஜூஸ்லாம் வாங்கி கொடுங்க. ரொம்ப வெயில் ஓவராக இருக்குது இப்போவே. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்னு தெரியல. மே மாதம்லாம் ரொம்ப வெயில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏப்ரல் மேலாம் ரொம்ப கஷ்டம். லாஸ்ட்டாக இறக்க சொல்ல கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கூட்டு தயாராகிடுச்சு. இது செய்ய தெரியாதவங்க என்னோட வீடியோஸை கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை என்னோட வீடியோஸ் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. எனக்கு நல்ல நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இந்த ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. என்னால் வீடியோஸ் போட டைம் இல்லை. இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். நிஜமாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னோடய வீடியோஸை ரசித்து பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்க்காமலும் போகிறீங்க. கண்டிப்பாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you, thank you, thank you so much.